எல்லாருக்கும் வணக்கங்க. நான் கல்பனா, Gardening one oh one பண்ணது. நம்ம வீட்டில் இருக்க செடி கொடிகளுக்கு நம்ம எப்படி வீட்டில் ஈஸியாக உரத்தை தயாரித்து நல்ல ஆரோக்கியமான மாடி தோட்டத்தை உருவாக்கலான்றதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு. சரிங்களா? நம்ம வீட்டில் வளர்கிற சாமந்தி செடியில் சின்ன ஒரு கட்டிங்ஸை எடுத்து பிங்க் கலர் சாமந்தி நாற்று போட்டு வச்சுருந்தேன். அது நல்லா வேர் பிடிச்சிருச்சு. அதை வந்து ஒரு பெரிய பாட்டில் பாட் மிக்ஸோட நம்ம கம்போஸ்ட்டையும் சேர்த்து வச்சாச்சு. வச்சு ஒரு நாலஞ்சு நாள் ஆனது. துளிர் எதுவும் பெருசாக எடுக்கல. ஸோ ஃபஸ்ட்டு உரமான நம்ம வீட்டில் செய்யக்கூடிய கம்போஸ்ட்டை நல்லா மேல் மண்ணை கிளறி விட்டு கொடுத்தாச்சு. காஞ்ச இலைகள்லாம் நுனியில் இருக்கிறத கட் பண்ணி விட்டாச்சு. இதே மாதிரி தான் மற்ற செடிகளுக்கும் நம்ம இந்த கம்போஸ்ட்டை கொடுத்தோம். அதுக்கு அடுத்த வாரம் என்ன பண்ணோம்னா, மழை தண்ணி கொஞ்சம் பிடிச்சி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதில் வந்து வாழைப்பழத்தோலை ஊற வச்சு ஒரு மூணு நாலு நாள் கழித்து அதை ஃபில்டர் பண்ணி வடிகட்டி செடிங்களுக்கு கொடுத்தாச்சு. சரிங்களா? ஒரு சாலிட் ஒரு லிக்விட் கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்த வாரம் என்ன பண்ணோம்னா, இந்த முட்டைத்தோல், வாழைப்பழத்தோல், அப்புறம் கொஞ்சம் டீத்தூள், அதுக்கப்புறம் வெங்காயத்தூள், இது எல்லாத்தையுமே கலந்து ஒவ்வொரு கைப்பிடி அளவுக்கு கலந்து இந்த செடிக்கு கொடுத்தாச்சு. நம்ம கம்போஸ்ட் கொடுத்து ஒரு லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுத்து இந்த சாமந்தி செடி இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா செழிப்பாக வளர்ந்துடுச்சு. அடுத்தது இந்த சாலிட் ஃபர்டிலைசர் கொடுக்குறோம். இதுக்கு இடையில அடுத்த உரமான நம்ம ஆலோவேராவையும் ஆனியன் பீல்ஸையும் ஊற வச்சுருந்தோங்களா, அதையும் ஃபில்டர் பண்ணி கொடுத்தாச்சுங்க. ஸோ ஒரு சாலிட் ஒரு லிக்விட், நெக்ஸ்ட் ஒரு சாலிட் இந்த ஆனியன் பீலு எக்ஷெல்லு, அதோட தேர்டு லிக்விட் ஃபர்டிலைசர் வந்து வச்சதுங்க. இந்த வாழைப்பூவை ஊற வச்சு அதையும் ஒரு ப அஞ்சு நாள் நொதிக்க ஃபில்டர் பண்ணி வடிகட்டி கொடுத்தாச்சுங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம எத்தனை விதமான லிக்விட் ஃபர்டிலைசர்னா ஒரு நாலு விதமான லிக்விட் ஃபர்டிலைசர், அதனோட கம்போஸ்ட் டீயும் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டாச்சுங்க. இதெல்லாம் கொடுத்து நம்ம செடி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். கடையில் வாங்கி தான் உரம் கொடுத்து செடியை வளர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. எந்த அளவுக்கு எவ்வளோ ஆரோக்கியமாக எந்த ஒரு நோய் தாக்குதலும் இல்லாமல் இந்த சாமந்தி செடி வளருது பாருங்கள். மற்ற செடியும் நம்ம தோட்டத்தில் இப்படி தான் நம்ம பராமரிச்சுட்டு வந்துட்டுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.